ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். நன்மைகளை வாரி வழங்கும் மற்றும் பெண்களுக்கு சுமங்கலி பாக்கியம் அருளும் ஆருத்ரா தரிசனம் பற்றித்தான் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். சிவபெருமானை வழிபடக்கூடிய பல்வேறு வகையான விரதங்களில் ஒன்றுதான் திருவாதிரை என்று சொல்லக்கூடிய ஆருத்ரா. சிவபெருமானுக்கு மார்கழி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விரத நாள்தான் திருவாதிரை விரதம். திருவாதிரை தின ஆருத்ரா தரிசனத்தில் கணவனுக்கு ஆயுள் நீள வேண்டும் என சிவனுக்கு விரதம் இருந்து பெண்கள் வழிபடுவர். முதலும் முடிவும் இல்லாத சிவபெருமானுக்கு அணுக்கமானது திருவாதிரை நட்சத்திரம். அதிலும் குளிரும் மார்கழியில் வரும் திருவாதிரை நட்சத்திரத்திற்கு அதிக சிறப்பு. அன்று சிவனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தப்படும். திருவாதிரை அன்று சிவ தரிசனம் காண்பதற்கு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். நாம் தமிழில் திருவாதிரை என சொல்லும் நட்சத்திரத்தை தான் வடமொழியில் ஆருத்ரா என கூறுகிறார்கள். இவ்வளவு சிறப்புமிக்க ஆருத்ரா தரிசனம் வரும் 27/12/2023 புதன்கிழமை அன்று வருகிறது. ஆருத்ரா தரிசன நாளில் நன்மை வேண்டும் என நினைப்பவர்கள் களி, கூட்டு ஆகியவற்றை மனப்பூர்வமாக செய்து ஸ்ரீ நடராஜ பெருமானுக்கு நைவேத்தியம் செய்ய வேண்டும். மார்கழி மாதம் வரும் திருவாதிரை நட்சத்திரம் அன்று அனைத்து சிவன் கோயில்களிலும் ஆருத்ரா தரிசனம் கொண்டாடப்படும். இதில் கலந்து கொண்டு தரிசனம் செய்ய தீர்க்க சுமங்கலி பாக்கியம், குடும்ப அமைதி, பொருளாதாரத்தில் உயர்வு என பல நன்மைகளை பெறலாம். ஆடி மாதம் முதல் மார்கழி வரை தேவர்களின் இரவு பொழுதாக கருதப்படுகிறது. மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திர தினத்தன்று தேவர்கள் இறைவனுக்கு திருவாதிரை நட்சத்திர நாளில் பூஜை செய்வதாக ஐதீகம். சரி, திருவாதிரை விரதம் அன்று என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. திருமணமான பெண்கள் பூஜையில் மஞ்சள் தாலி சரடு வைத்து வழிபட வேண்டும். குறிப்பாக பூஜை அறையில் விநாயகர், குலதெய்வம் மற்றும் சிவபெருமானை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். நோன்பிருக்கும் பெண்கள் திருவாதிரைக்கு பிரசித்தி பெற்ற திருவாதிரை களி செய்து நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். உங்களுக்காக திருவாதிரை களி எப்படி செய்வது என்பதை பற்றி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் விரிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதை பார்த்து அதன்படி செய்து பலன் பெறவும். பிறகு திருவாதிரை களியுடன் 18 வகை காய்கறி சேர்ந்த கூட்டு செய்து களியையும் கூட்டையும் நைவேத்தியம் செய்ய வேண்டும்.
பின்னர் பூஜை அறையில் வைக்கப்பட்ட மஞ்சள் தாலி சரட்டை கணவன் கையால் கட்டிக்கொள்ள வேண்டும். பிறகு குடும்பத்துடன் அமர்ந்து நைவேத்திய பிரசாதம் சாப்பிட்டு முடிக்க வேண்டும். கணவன் சாப்பிட்ட இலையில் மனைவி சாப்பிடுவது உத்தமம். இதனால் இவர்களுக்குள் அந்யோன்யம் பெருகி ஒற்றுமை நிலக்கும் என்பது ஐதீகம். ஆருத்ரா தரிசன நேரம். திருவாதிரை நட்சத்திரம் 26/12/2023 இரவு 10:21 மணிக்கு ஆரம்பித்து 27/12/2023 அன்று இரவு 11:28 மணிக்கு முடிகிறது. இந்த திருவாதிரை நட்சத்திரம் இருக்கும் நேரம்தான் ஆருத்ரா தரிசனத்திற்கு உகந்த நேரம். இந்த ஆருத்ரா தரிசனம் என்பது ராமநாதபுரத்தில் உள்ள உத்தரகோசமங்கை மற்றும் சிதம்பரம் நடராஜர் ஆலயங்களில் மிகவும் பிரசித்தியாக கொண்டாடப்படுகிறது. முடிந்தவர்கள் அன்று இந்த ஆலயம் சென்று தரிசனம் செய்ய கூடுதல் பலன் பெறலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர.